Welcome to Muthaleetu Sinthanai with Karthik. இந்த வீடியோவில் நம்ம வந்து லைஃப் இன்சூரன்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி லைஃப் இன்சூரன்ஸில் எத்தனை டைப் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா நான் அந்த டைப் இப்போ சொல்லிடுறேன். லைஃப் இன்சூரன்ஸில் மூணு டைப் இருக்குது: term insurance, endowment and ULIP plans. அதாவது கிளைம் செட்டில்மெண்ட் ரேஷியோவை வச்சு மட்டுமே ஒரு கம்பெனி கரெக்டாக இன்சூரன்ஸ் கிளைம் கொடுக்குதா அப்படின்றத ஜட்ஜ் பண்ணிடலாம் நம்ம எல்லாம் நினைக்கிறோம். பட் ஆனால் அதுதான் தப்பு. இது இல்லாமல் ஒரு ரெண்டு பேராமீட்டரை நம்ம கன்சிடர் பண்ணணும். அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ஷேர். என்டையர் இந்தியாவில் இருக்கக்கூடிய கம்பெனிகளில் எவ்வளோ மார்க்கெட் ஷேர் இருக்குன்னு பார்க்கணும். அது இல்லாமல் percentage of claim rejected by amount, இந்த டேட்டாவையும் வச்சு பார்த்தா தான் நம்மளால் எந்த கம்பெனி கரெக்டாக கிளைம் கொடுக்குது அப்படின்றத வந்து நம்மளால் ஜட்ஜ் பண்ண முடியும். இந்த வீடியோவில் நம்ம ஐஆர்டிஏவோட இந்த மூணு டேட்டாவையும் கம்பேர் பண்ணி பார்க்கலாம். மார்க்கெட் ஷேர், அதுக்கப்புறமா claim settlement ratio, claim rejection percentage by amount, இது மூணுமே ஐஆர்டிஏ சைட்லேருந்து நம்ம டேட்டா எடுத்து அந்த டேட்டா என்ன சொல்லுது அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ ஸ்க்ரீனில் வந்து நம்ம ஐஆர்டிஏவோட data twenty twenty three market share insurance companies, இந்தியாவில் இருக்கக்கூடிய மொத்த இன்சூரன்ஸ் கம்பெனிஸோட மார்க்கெட் ஷேர் எவ்வளோன்னு பார்க்குறோம். இந்த டேட்டாவில் கிட்டத்தட்ட இருபத்தி நாலு கம்பெனிஸ் இருக்குது மொத்தமாக. இதில் வந்து லெஸ் தென் ஒன் பர்சன்ட் இருக்கக்கூடிய கம்பெனிஸை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். ஏன்னா நூறு பேர் பாலிசி போட்டாங்கன்னா ஒருத்தர் கூட இந்த கம்பெனியில் பாலிசி போடுற விரும்புறதில்ல அப்படின்றது தான் இந்த டேட்டாலேருந்து நமக்கு புரியுது. அதனால் வந்து less than one percent market share இருக்கக்கூடிய கம்பெனிஸை இந்த டேட்டாலேருந்து ரிமூவ் பண்ணி நம்ம டாப் டென் கம்பெனிஸை மட்டும் எடுத்துக்கலாம் ஃபர்தராக நம்ம அனாலிசிஸ்க்கு. சரிங்களா? ஸோ அதாவது கிளைம் செட்டில்மெண்ட் ரேஷியோனா என்னென்னு அடுத்து பார்த்துடலாம். கிளைம் செட்டில்மெண்ட் ரேஷியோன்றது total number of claim settled in a year divided by total number of claims in a year. அதாவது எவ்வளோ செட்டில் பண்ணாங்களோ அது டிவைடட் பை எவ்வளோ கிளைம் அந்த வருஷம் வந்தது, இதையும் மல்டிப்ளைட் பை ஹண்ட்ரட் பண்ணால் என்ன பர்சன்டேஜ் வருதோ அதான் கிளைம் செட்டில்மெண்ட் ரேஷியோ அந்த கம்பெனியோடது. இப்போ சே ஃபார் எக்ஸாம்பிள் பத்தாயிரம் கிளைம் வந்திருக்கு. அந்த கம்பெனி வந்து ஒம்பதாயிரத்தி ஐநூறு கிளைம் வந்து கொடுத்துட்டாங்க அந்த வருஷம். அப்போ வந்து ஒம்பதாயிரத்தி ஐநூறு டிவைடட் பை பத்தாயிரம் இன்ட்டு ஹண்ட்ரட் அப்படி போட்டால் தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் வருது. அப்போ அந்த கம்பெனியோட கிளைம் செட்டில்மெண்ட் ரேஷியோ வந்து தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட். இப்போ ஸ்க்ரீனில் வந்து உங்களுக்கு claim settlement ratio twenty twenty one twenty two I R D A வந்து சைட்டில் இந்த டேட்டா தான் லேட்டஸ்ட்டாக இருக்குது. இதுக்கப்புறம் இந்த டேட்டாவும் இல்லை. அதனால் இந்த டேட்டாவை எடுத்து பார்க்குறோம். மேக்ஸ் லைஃப் இன்சூரன்ஸ் வந்து ஃபஸ்ட்டில் இருக்குது claim settlement ratio, second Bajaj Allianz, third Kotak இருக்குது, fourth life insurance corporation of India L I C இருக்குது, fifth H D F C, sixth Tata A I A, seventh Canara H S B C, Eighth Aditya Birla, ninth I C I C I, tenth S B I life இருக்குது. நம்ம இந்த டேட்டாவை மட்டும் வச்சு பார்க்கும்போது மேக்ஸ் லைஃப் இன்சூரன்ஸ் வந்து அதிக கிளைம் செட்டில் பண் பண்ணுற மாதிரி நமக்கு தோணுது. பட் ஆனால் நம்ம இன்னொரு டேட்டாவும் வச்சு பார்க்கும்போது நம்ம வந்து எது பெஸ்ட்டு கம்பெனின்ற கன்க்ளூஷனுக்கு வந்துட முடியும். இப்போ ஸ்க்ரீனில் வந்து நம்ம ஐஆர்டிஏவோட டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி டூக்கான data percentage of claim rejected by அமௌண்ட்டை பார்க்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கிறது life insurance corporation of India. அதாவது ரொம்ப கம்மி அமௌண்ட் ஆஃப் கிளைமாக அவங்க ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. ஒன்று புள்ளி ரெண்டு பர்சன்ட் கிளைம் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. ஒருவேளை பத்தாயிரம் கோடிக்கு அவங்களுக்கு வருதுன்னா நூற்றி இருபது கோடி தான் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. கனரா அடுத்து இருக்குது, Kotak life insurance next third இருக்குது, ஃபோர்த்து மேக்ஸ் லைஃப் இன்சூரன்ஸ் இருக்குது. அதாவது கிளைம் செட்டில்மெண்ட் ரேஷியோவில் ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய Max life insurance claim rejection by amount பர்சன்டேஜில் வந்து கிட்டத்தட்ட ஃபோர்த் இருக்குது. அதாவது அவங்களுக்கு வந்து பத்தாயிரம் கோடி வருதுன்னா முந்நூற்றி இருபத்தி ஒம்பது கோடி அவங்க வந்து அமௌண்ட்டு ரிஜெக்ட் பண்ணுறாங்க. ஸோ இப்படி பார்க்கும்பொழுது market share, claim settlement ratio, percentage of claim rejected by amount இது எல்லாத்தையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது பெஸ்ட்டு கம்பெனி அப்படின்றது ஆஸ் யூஷுவல் எப்போவும் நம்பர் ஒனில் இருக்கக்கூடிய லைஃப் இன்சூரன்ஸ் கார்ப்பரேஷன் தான்றது தெரியுது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு டேட்டா பாயிண்ட்ஸை எடுத்து வைக்கிறதுக்கு தானே தவிர நீங்கள் இந்த கம்பெனியில் தான் பாலிசி போடணும் அப்படின்னு சஜஸ்ட் பண்ணுறதுக்காக இல்லை. இந்த வீடியோவில் இருக்க டேட்டாவை பயன்படுத்தி நீங்கள் ஒரு கன்க்ளூஷனுக்கு வரலாம். நீங்கள் டேர்ம் இன்சூரன்ஸோ என்டோன்மெண்ட் பிளானோ யூலிப் பிளானோ எடுக்கும் பொழுது இந்த டேட்டா பாயிண்ட்ஸை வந்து கம்பேர் பண்ணி உங்களுக்கு எது வந்து நல்ல கம்பெனின்னு படுதோ நீங்கள் அந்த கம்பெனியில் பாலிசி எடுத்துக்கலாம். Thank you friends. மேலும் முதலீட்டு சிந்தனையில் உங்களுக்கு ஃபர்தராக எதை பற்றியாவது வீடியோ போடணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மற்றவங்க யாருக்காவது இது உபயோககரமாக இருக்கும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.